இப்போ மேச ராசி பெண்களுக்கு லேடிஸ்க்கெலாம் எப்படி இருக்கும், நமக்கு பேர் எப்படி அமையும் அப்படின்னா, உங்களுடைய குணமே எப்படின்னா செவ்வாய் வந்து அதிபதியாக மேசத்துக்கு இருக்குதுங்க. அப்போ மேஷம் அப்படிங்கும் பொழுது ஒரு ஆளுமைத்தன்மை இருக்கும், ஒரு நம்ம தான் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும், மேலோங்கிய சிந்தனைகள் இருக்கும், உயர்வான ஒரு எண்ணங்கள் இருக்கும். அப்போ பெண்கள் வந்து நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னா, இந்த ரெண்டாம் இடமே சுக்கரனாக வரனால நம்மளுக்கு நம்ம பேச்சை கேட்கணும், நமக்கு மட்டுமே அன்பு செலுத்தணும், நம்மளை மட்டுமே அவங்க கவனிக்கணும் அப்படின்னு நான் தன்னகத்தே எல்லாமே அவங்க இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப எதிர்பார்ப்பீங்க. நம்மளை தவிர அவங்க அடுத்தது போயிடக்கூடாது அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு. அல்லது ஒரு ஓரளவு வசதிகள் இருந்தாலும் அந்த வீட்டுக்கு பரணி நட்சத்திரம்னு போகும் பொழுது தரணி கட்டி ஆளுவாங்கன்னு எதுக்கு சொல்கிறாங்கன்னா, போகிற இடத்துல தான் அந்த பெண்ணுக்கு நல்ல செல்வாக்கு, ஒரு மதிப்பு மரியாதை, மாங்கல்ய பலம் கூட கூடும் அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே நம்ம சொல்லலாம். பொதுவாக மேஷ லக்னம் மேஷ ராசிக்கே மாங்கல்ய பலம் ஜாஸ்தி அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மேசராசி மேஷ லக்னக்காரங்களுக்கு 2லயோ 12லயோ வந்து செவ்வாய் பகவான் இருந்தாலும், செவ்வாய் எந்த பாவகமாக தோஷமாக இருந்து நீச்சமாக கடகத்துல இருந்தாலும் உங்களுக்கு அந்த பாதிப்பை தராது அப்படிங்கிற சூட்சும ரகசியத்தையும் தெரிஞ்சுக்கணும். அனைவருக்கும் நமஸ்காரம். கேம் சேஞ்சர் நேயர்கள் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நல்ல ஒரு பதிவில் நம்ம வந்து எடுத்திருக்கோம். அந்த டாப்பிக்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பர் டாபிக் அப்படிங்களாம். ஏன்னா லேடிஸை பற்றி பேச போகிறோம். மேசம் முதல் மீனம் வரை அற்புதமாக ஒவ்வொருடைய ராசிக்காரர்களுக்கும் பெண்கள் வந்து எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய குணம் எப்படி, அவங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி அமையும். முன்னாடி சொல்லுவாங்களே திருமணத்திற்கு முன் திருமணத்திற்கு பின் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி பெண்களுக்கெல்லாம் எப்படி வந்து வாழ்க்கை அமையும், வாழ்க்கை துணைவர் எப்படி அமைவாங்க, என்ன கேரக்டர் வைஸு, அவங்களுக்கு ஜாபு, மற்ற எல்லா விவரமுமே சூப்பராக நம்ம வந்து ப்ரெசன்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொருத்தருமே இதில் வந்து நீங்கள் பயனடையணும். அதுவும் லேடிஸ்க்கு நிறைய பேத்துக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த சேனல் பார்க்குறவங்களுக்கு நிறைய பேர் நீங்கள் ஃபார்வேர்டு பண்ணிங்கன்னா அதுவே உங்களுக்கு பெரிய புண்ணியம் சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். திருமணம் அப்படிங்கிறது நம்ம சொர்க்கத்தில் வந்து நிர்ணயிக்கப்படுறது. இறைவனுடைய அருளும் நம்மளுடைய நம்ம வாங்கி வந்த பாக்கியம்தான் வந்து ஒரு பேர் அமையிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் அவசியம் இந்த வந்து ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்கா கட்டத்தில் வந்து அந்த ராசிக்கான குணம், அதே போல் அந்த கிரகங்கள் அமைவு, நட்சத்திரம் வந்து 3 நட்சத்திரம் ஒவ்வொரு ராசியிலையுமே இருக்கும். அந்த ராசிக்குடைய விஷயத்தில் அந்த நட்சத்திரம் எப்படி மிங்கிள் ஆகுது, கிரக கூட்டு கிரக சேர்க்கை எல்லாமே நம்ம ஒரு அனலைஸ் பண்ணி தான் 7ஆம் பாவகத்தையும், சுக்கிரன் அப்படிங்கிறது கலத்தர காரகர், அதே போல தான் 7ஆம் பாவகம் அப்படிங்கிறது கலத்தர பாவகங்க. ஸோ இந்த விஷயத்துக்கு செவ்வாய் அப்படிங்கிறது மங்களக்காரகன், மங்கள விஷயத்தை மாங்கல்ய பலத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான். நம்ம தோஷமா செவ்வாய் தோஷம் மட்டும் நம்ம சொல்றோம், அது கிடையாது. அந்த மங்களத்தன்மையை கொடுக்கக்கூடிய, நமக்கு திருமண பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய செவ்வாய்ங்கிற ஒரு இரத்த பந்தத்தை, உறவுகளை இணைக்கக்கூடிய கிரகமே செவ்வாய் தாங்க. அது தோஷமாக இருப்பினும் செவ்வாய் எந்த பாவகத்துல எந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை துணை அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். மேஷ மண்டலத்தையும் நம்ம பிரித்து சொல்லலாம். அதே போல சிம்ம மண்டலத்தையும் நம்ம வந்து பிரித்து ஒவ்வொரு மண்டலமாக தனுஷு மண்டலத்துக்கு இப்படின்னு நம்ம 4 விஷயமா 4 4 ராசியாக கொண்டு போய் அதிலெல்லாம் வரக்கூடிய விஷயமெல்லாம் சொல்லி தான் இந்த மேஷம் முதல் மீனம் வரை உங்களுக்கு எல்லா துல்லியமாக சொல்கிறேன். அப்போ இந்த பேர் அமையறதுல பல விஷயங்கள் வந்து சூட்சும ரகசியத்தோடும் உங்களுடைய பாவக தொடர்போட நம்ம சொல்றத நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய லக்கண புள்ளியிலேயோ அல்லது நம்ம ராசியோ இதை எடுக்கும் பொழுது அந்த நட்சத்திரமோ அல்லது அந்த ராசிக்காரங்க தான் அமைவாங்க. இது மாதிரி நம்ம துல்லியமா சொல்லலாம். அப்ப இது எல்லாமே நம்ம ஜாதகத்துல அனுபவ ரீதியாக சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இனிமே வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இப்ப மேச ராசி பெண்களுக்கு லேடிஸ்க்கெல்லாம் எப்படி இருக்கும், நமக்கு பேர் எப்படி அமையும் அப்படின்னா, உங்களுடைய குணமே எப்படின்னா செவ்வாய் வந்து அதிபதியாக மேசத்துக்கு இருக்குதுங்க. அப்ப மேஷம் அப்படிங்கும் பொழுது ஒரு ஆளுமைத்தன்மை இருக்கும், ஒரு நம்ம தான் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும், மேலோங்கிய சிந்தனைகள் இருக்கும், உயர்வான ஒரு எண்ணங்கள் இருக்கும். ஒரு ஃபேமிலியாக இருந்துக்கிட்டாலும் சரி, ஒரு ஒர்க் பண்ணுற ஆஃபீஸ் இடத்துல அல்லது நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் இருந்தாலும் ஒரு நம்ம ஒரு கெத்தாக இருக்கணும், நம்ம விஷயங்கள் வந்து அடுத்தவங்க கேட்கணும், அது ரொம்ப நீங்கள் வந்து எதிர்பார்ப்பீங்க. அப்போ உங்களுக்கு இந்த குணங்கள் இருக்கும் பொழுது நம்ம இஷ்டத்துக்கு நமக்கு சின்னதாக கட்டுப்படுற மாதிரி வேணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு அந்த கணவர் ஹஸ்பண்டுங்கிற ஒரு பேர் அமையறதுக்கு உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்குங்க. இது வந்து எப்படின்னா நம்ம என்ன ராசியில பிறந்திருக்கோமோ அந்த ராசிநாதனுடைய குணநலங்கள் இயற்கையிலேயே நமக்கு அமைஞ்சிரும். இப்ப அதிபதி வந்து என்ன சொல்றோம், செவ்வாய். அதே இந்த இடத்துல வந்து சூரியன் உச்சம் பெறாருங்க. அப்ப உச்சம் பெற்று இங்க இருக்கக்கூடிய நட்சத்திரமே பார்த்தீங்கன்னா கேது, சுக்கிரன், சூரியனுடைய நட்சத்திரம். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால அந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம லைஃப்ல வரும். அப்ப பெண்கள் வந்து நீங்க என்ன செய்வீங்க அப்படின்னா, இந்த ரெண்டாம் இடமே சுக்கரனா வரனால நம்மளுக்கு நம்ம பேச்சை கேட்கணும், நமக்கு மட்டுமே அன்பு செலுத்தணும், நம்மளை மட்டுமே அவங்க கவனிக்கணும் அப்படின்னு நான் தன்னகத்தே எல்லாமே அவங்க இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க ரொம்ப எதிர்பார்ப்பீங்க.
நம்மளை தவிர அவங்க அடுத்தது போயிடக்கூடாது அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு அவர் கணவர் வந்து உடம்பு சரியில்லையோ அல்லது வந்து நமக்கு வந்து வேற விதத்துல ஏதாவது ஒரு வருமானத்துல கஷ்டப்படுறாரு, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா நம்மளுடைய கணவர் நமக்கு தான் மதிப்பளிக்கணும், நம்ம சொல்றதா அப்ப ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளார கொண்டு வந்துருவீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்ப செவ்வாய் வந்து உங்களுக்கு அதிபதியாக வரனால கண்டிப்பாக நான் சொல்லுவேன், பரணி நட்சத்திரத்துல வந்து பொண்ணு எடுத்தீங்கன்னா வீட்டுல பிறந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு மதிப்போ மரியாதையோ அல்லது வந்து அவங்க வீட்டுல அம்மா அப்பாவுக்கு வந்து வளர்ச்சியை விட கணவன் வீட்டுக்கு போகும் பொழுது அவங்களுக்கு ஒரு ஏழையா இருந்தாலும் சரி அல்லது ஒரு ஓரளவு வசதிகள் இருந்தாலும் அந்த வீட்டுக்கு பரணி நட்சத்திரம்னு போகும் பொழுது தரணி கட்டி ஆளுவாங்கன்னு எதுக்கு சொல்றாங்கன்னா, போற இடத்துலதான் அந்த பெண்ணுக்கு நல்ல செல்வாக்கு, ஒரு மதிப்பு மரியாதை, மாங்கல்ய பலம் கூட கூடும் அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே நம்ம சொல்லலாம். பொதுவா மேஷ லக்னம் மேஷ ராசிக்கே மாங்கல்ய பலம் ஜாஸ்தி அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அந்த செவ்வாய் வந்து ஆதிக்கம் அதிபதியாக இருக்கனால அப்ப ஒரு மங்களமான விஷயத்த வந்து இவங்க எடுத்து கொடுக்கறது, நீங்க வந்து முன்னாடி நிக்கிறது, ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வீட்டுக்கு வந்து நீங்க போய் குழந்தை பாக்கியத்துக்காக ஏதாவது வந்து நீங்க ஒரு பரிகாரம் மாதிரி உங்களை வச்சு செஞ்சாங்கன்னா கூட அவங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும் அப்படிங்கிறது நீங்க மேச. இப்ப எவ்வளவு உங்களுக்கு பெருமையா இருக்கு, இவ்வளவு விஷயம் இருக்குங்களா மேடம் அப்படின்னு கூட நீங்க இனிமே இந்த வீடியோ கேட்க கேட்க உங்களுக்கு அந்த உணர்வு வரும். அப்ப நம்ம இவ்வளவு விஷயம் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு. அப்ப அந்த கோபதாபங்கள் டக்குன்னு எடுத்தெறிஞ்சு பேசுறது, வேணும்னா வச்சுக்கிறது, வேண்டானா இது மாதிரி ஒரு மாதிரி வந்து அவாய்ட் பண்ற மாதிரி பேசுறது, இதெல்லாம் நீங்க குறைச்சிக்கணும். ஏன்னா அந்த செவ்வாய் ஆதிக்கம் உங்களுக்கு வந்து பல விஷயங்கள்ல வந்து அந்த உங்களை அறியாமையே கோபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப இதே வந்து 8ஆம் பாவகத்தையும் உங்களுக்கு வந்து விருச்சிகமே வந்து செவ்வாயுடைய அதிபதியாக வருது. உங்களுடைய ஜாதக கட்டத்துல, ஜனன ஜாதக கட்டத்துல செவ்வாய் பகவான் எங்க இருக்கிறார் அப்படிங்கிறத அவசியம் தெரிஞ்சுக்கணும். ரெண்டுக்கு உடைய சுக்கிரன் வந்து உங்களுக்கு முக்கியம். அவரு தான் வந்து குடும்ப வாழ்வை வந்து நமக்கு யாரு என்ன எப்படின்னு நிர்ணயிக்கக்கூடிய கலத்தர கிரகம். அப்ப உங்க கலத்தர பாவகம்னு சொன்னோம்னா 7 8 சொல்றது. அப்ப 8ஆம் இடம் அப்படிங்கிறது மாங்கல்ய பலத்தை சொல்ற இடம். செவ்வாயாகவே வரனால உங்களுக்கு மாங்கல்ய பலம் ரொம்ப ஜாஸ்தி. இப்ப இந்த செவ்வாய் தோஷத்துக்கு சொல்லுவோம், 8இல் செவ்வாய் பகவான் இருந்தா தார தோஷம் அப்படின்னு கண்டிப்பாக. மத்தன்னா அதை பொதுவா வந்து லக்னத்திலேயோ அல்லது 2 4 7 8 12 செவ்வாய் தோஷம்னு இந்த பாவகத்தை சொல்லுவோம். இதுல கிரக தொடர்பு, கிரக பார்வை, சேர்க்கை, மற்றபடி இருக்கக்கூடிய இடம், இதெல்லாம் நம்ம வந்து இப்ப மேஷத்திலேயே செவ்வாய் இருந்ததா அதிகமான தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஆனா உங்களுடைய ராசியிலேயே 8ஆம் இடமாக அது இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப கண்டிப்பா சில தோஷங்களை கொடுக்கும். அப்ப அந்த ரத்தம்ங்கிற விஷயம், பிளட்டு வந்து குரூப்ல வந்து உங்க ரெண்டு பேத்துக்கும் வந்து நல்ல ஒரு செவ்வாய் ஆதிக்கமா வீரியமா இருந்து எடுக்கும்போது நல்ல விஷயம் இருக்கும். அப்ப வந்து குழந்தை பாக்கியம் சட்டுன்னு கிடைக்கிறதோ, தாம்பத்திய உறவுகள்ல வந்து நல்ல ஒரு இணக்கம் இருக்கிற மாதிரி இருக்குங்கிறதெல்லாம் புரிதல் வேண்டுங்க. இப்ப பாத்தீங்கன்னா 2ஆம் இடத்துல இருந்து இப்ப செவ்வாய் வந்து உங்களுக்கு தோஷமே இல்லைன்னா கூட மேசராசி மேஷ லக்னக்காரங்களுக்கு 2லயோ 12லயோ வந்து செவ்வாய் பகவான் இருந்தாலும், செவ்வாய் எந்த பாவகமா தோஷமாக இருந்து நீச்சமாக கடகத்துல இருந்தாலும் உங்களுக்கு அந்த பாதிப்பை தராது அப்படிங்கிற சூட்சும ரகசியத்தையும் தெரிஞ்சுக்கணும். அப்ப நல்ல ஆணாதிக்கமாகவும் நல்ல ஒரு உத்தியோகத்துல இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஜாபு, ஒரு அரசியல் துறையில ஒரு கௌரவ அந்தஸ்துல இருக்கக்கூடியவங்க தான் உங்களுக்கு வருவாங்க. மெடிசன் துறையில இருக்கிறவங்களும் வரலாம். ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிறவங்க அல்லது ஒரு டாக்டர் சம்பந்தமா வந்து இருக்கிறவங்களெல்லாம் வருவாங்க. அது வந்து அலோபதி வந்து நிறைய உங்களுக்கு மிங்கிள் ஆகி வரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. அப்ப மெடிசன் அப்படிங்கிற விஷயமே மேசராசியோ மேஷ லக்னக்காரங்க ஃபேமிலியில ரத்த உறவுகள்லையும் இருப்பாங்க, டாக்டர்ஸு சம்பந்தப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறதையும் நீங்க இதுல வந்து எடுத்துக்கணும். ஸோ சினிமா துறை, கலைத்துறை சார்ந்து கூட வரலாம். அப்புறம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மாதிரி ஒரு பவர் இருக்கக்கூடியவங்களும் உங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இன்னும் நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நல்ல உறவுகள் அமைவதற்கு நம்ம 7ஆம் பாகவம் செவ்வாய் பகவான் சுக்கிர பகவானுடைய அமைப்பும் தசாபுத்தியும் வச்சு அதற்கான தகுந்த கோயிலை எடுத்து நம்ம வழிபாடு பரிகாரம் செய்யும் பொழுது அவசியம் உங்களுக்கு சூப்பரான பேர் அமைச்சு கொடுக்க முடியும் நம்பிக்கையோட சொல்றோம். ஸோ அடுத்த பதிவு ரிஷபத்தை நம்ம பார்ப்போம். அதுவரையிலும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அதே போல் ஜாதகத்தோட முழு பலாபலனை தெரிஞ்சுக்குங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.